ओम शांति। संकल्पों की शक्ति जमा कर श्रेष्ठ सेवा के निमित्त बनो। எண்ணங்களின் சக்தியை சேமித்து உயர்ந்த சேவைக்கு நிமித்தமாகுங்கள். लास्ट में फाइनल पेपर का क्वेश्चन होगा, सेकंड में फुल स्टॉप, इसी में ही नंबर मिलेंगे। இறுதியில் ஃபைனல் பேப்பருடைய கேள்வி என்பது நொடியில் முற்றுப்புள்ளி வைப்பதற்காக இருக்கும். இதன் ஆதாரத்தில்தான் ரேங்க் கிடைக்கப்பெறும். செகண்ட் சே ஜாதா ஹோ கயா தோ ஃபெயில் ஹோ ஜாயேங்கே. நொடியை விட அதிகமான நேரம் எடுத்துக்கொண்டால் ஃபெயில் ஆகிவிடுவீர்கள். ஏக் பாப் और मैं, तीसरी कोई बात ना ஆயே. ஒரு தந்தை மற்றும் நான், மூன்றாவது எந்த விஷயமும் வரக்கூடாது. ऐसे नहीं ये कर लूँ, ये देख लूँ, ये हुआ नहीं हुआ. நான் இதை செய்துவிட்டு வந்து விடுகிறேன், இதை பார்க்க வேண்டும், இவ்வாறு ஆகிவிட்டதே, இவ்வாறு ஆகவில்லையே என்பது போன்ற எந்த விஷயங்களும் தோன்றக்கூடாது. ये क्यों हुआ, ये क्या हुआ, ऐसा कोई भी संकल्प आया तो फाइनल पेपर में पास नहीं होंगे. இது ஏன் இப்படி நடந்தது, இது என்ன நடந்துவிட்டது, இவ்வாறு எந்த ஒரு எண்ணம் வந்தாலும் இறுதி பேப்பரில் பாஸ் ஆக முடியாது. ஓம் சாந்தி.